அங்கே இருப்பவள் தான் அன்னபூரணி.
அங்கே இருப்பவர்தான் அன்னபூரணி.
அவள் அருளால் நீங்கிடுமா துன்பம் இல்லை நீ.
அவன் அருளால் நீ எல்
அவள் அருளால் நீங்கிடுமே துன்பம் இல்லை நீ.
நீ எல்லாம் துன்பம்
எங்கும் நிறைந்தவளின் அரசாட்சி,
எங்கும் நிறைந்தவளே மனசாட்சி.
எங்கும் நிறைந்தவளின் அரசாட்சி. இருப்பவள் தான் இந்த ஊரில் இருப்பவள் தான் மாரியம்மா, இருப்பவள் தான் காசியிலே விசாலாட்சி. இங்கே இருப்பவள் தான் காசியிலே விசாலாட்சி. கங்கை நதியோடும் காசியிலே அம்மா என் தாயே ஆ. காசி மாநகரம் வந்தால் எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விடும் என்று இருந்தோம். எந்த ஒரு கஷ்டமும் தீர்ந்தபாடில்லை. சொல்லால் கடமைப்பட்டு எனக்கு இந்த அவதரித்த அன்பு மகனையும் ஆசை மலையாளையும் இந்த பாவி நான் படாத பாடுபடுத்தி விட்டேன். ஆண்டவனே, என் பாசமுள்ள மலையாளத்தை தெரிவித்தேன். தேவி, சாமுத்திர மகாமுனிவருக்கு சேர வேண்டிய திரவியத்திற்கு அடியேன் என்ன வகை செய்ய போகின்றேன் என்று என் பாசமுள்ள மலையாளத்தை தெரிவித்தேன். என் பண்புள்ள மனையால் தெரிவித்தால், பிராணபதி கையிலே வெண்ணையை வைத்துக் கொண்டு நெய்யை களைவதா? இந்த காசி மாநகரத்தில் யாராவது ஒருவருக்கு எங்களை கிரயம் செய்து விடுங்கள் என்றால் கிரயம். ஆண்டவனே, தேவி என்ன வார்த்தை தெரிவிக்கின்றாய்? கொண்ட நாள் முதலாக உன்னை நான் கைவிட மாட்டேன் என்றும் கரம் பிடித்து வந்த இந்த பாவி இன்னொருவருக்கு கிரயம் செய்வதா? தேவி, கட்டிய மலையாள விற்றான் சண்டாளன் என்று இந்த நாடும் ஏடும் ஏசாதா என்று என் பாசமுள்ள மலையாளத்தை தெரிவித்தேன். என் பண்புள்ள மலையால் தெரிவித்தால், பிராணபதி, நான் உங்கள் பொருள் தானே சுவாமி, நான் உங்கள் உடமை தானே சுவாமி. இந்த ஜென்மத்திலே தாங்கள் பட்ட கடனை அடைப்பதற்காக நான் பிறவி எடுத்திருக்கின்றனே, அந்த புண்ணியமே போதும் சுவாமி, என்னை விட்டு கொடுங்கள் என்றார். இந்த உலகத்திலே ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய மாபெரும் சொத்து என்றால் நல்ல மனைவி, நல்ல மகன், நல்ல மனைவி. இது மூன்று ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட வரப்பிரசாதம். அவன் போன ஜென்மத்தில் செய்த புண்ணியத்திற்கு கிடைத்த பலன்.
பலன் அவனுக்கு தகவன் நல்ல மனைவி, நல்ல மகன், நல்ல மனை இவையெல்லாம் அமையும். ஒருவனுக்கு நல்ல மனையால் அமைந்து விட்டால் அவன் பாமரனாக இருந்தாலும் சரி, பகுத்தறிவே இல்லாதவனாக இருந்தாலும் சரி, பரமையாக இருந்தாலும் சரி, அவனுக்கு நிகர் உலகத்தில் யாரும் இருக்க முடியாது, யாரும் இருக்க முடியாது. மனைவி சரியில்லை என்று சொன்னால் வேகம் குறைந்துவிடும், விவேகம் குன்றிவிடும், ஆயுள் முடிந்துவிடும், அத்தனையும் போய்விடும். எனக்கு வாய்த்த மனையா ஏன் சுவாமி என்னை விட்டு கொடுக்க கூடாதா? இன்பத்திலும் துன்பத்திலும் என்னிடம் இருக்கும் இல்லத்தரசியை, என் அன்பின் சிகரத்தை, என் பாசத்தின் இருப்பிடத்தை, என் பத்தினி தெய்வத்தை இந்த காசிமா நகரத்தில் எப்படி விலைக்குறி வந்தேன் தெரிய வருமா ஐயா? கௌசிகர் கடனுக்காக
கௌசிகனுக்காக
என் காதல் சேர்மனையார் தன்னை இந்த வீதியில் விற்க வந்தேன். வேண்டிய சட்டிமாறு ஐயா, சட்டிமாறு.
ஐயா ஐயா
அன்புள்ள சபையோர் தன்னில் என் அருமை என் மனையால் தன்னை இந்த மாதுவ விலையாக ஏற்று இந்த மாமுடி கடன் தீர்ப்பிரையா, கடன் தீர்ப்பீரே.
ஐயா ஐயா ஐயா
கொண்ட மனைவியை விற்க மனது துணிந்தே,
கொண்ட மனைவி எக்கமானது துணிந்த
கொண்ட மனைவியை விற்க மனது துணிந்தேன்,
மனைவி மிக்க மனது துணிந்த
மனைவியை விற்க மனது துணிந்தேன்.
மனைவி மிக்க மனது துணிந்த
வாங்க வாங்க கனவிலும் எந்த நினைவிலும் பிரியாத,
கனவிலும் மனதிலும் பிரியாதே.
கனவிலும் எந்த நினைவிலும் பிரியாத என் மங்கையார் சந்திரமதியை இந்த பாவில விட்டிடவும் வந்தே.
ஐயா வாழ்வில் நான் இருக்க வந்தேன்.
ஆசமனைவி அன்பு மனைவி பாச மனைவி நேச மனைவி,
அன்பு மனைவி மனை வாழ் மனை நாளை மனைவி
ஆச மனைவி அன்பு மனைவி பாச மனைவி நேச மனைவி,
அன்பு மனை வாழ் மனை நாளை மனைவி
மனைவி இருக்க மனமும் துணிந்தே, மனைவி இருக்க மனமும் துணிந்தே வாழ வாழ்வே. இப்படியாக காசிமா நகரம் முழுவதும் அலைந்து திரிந்து இறுதியாக காசிமா நகரத்திலே வாரணாசி வீதியிலே பிராமணர்கள் குலத்திலே உதித்த காலகண்டையர் இல்லத்தில் நாற்பத்தெட்டு கோடி திரவியத்திற்காக இந்த பாவி நான் என் ஆசை மனையாளையும் அன்பு மகனையும் நான் கிரயம் செய்தேன். மாலையிட்ட நாள் முதலாய் ஒரு நாளேனும் மனையாளை பிரிந்ததில்லை. ஆறு காலமும் பூஜை செய்யும் என் அன்னவளை நான் பிரிந்தேன். தெய்வமே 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 என் தெய்வமே.
தெய்வமே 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 என் தெய்வமே தெய்வமே தெய்வமே.
பாலகனை பிரிந்த பெரும் பாவியானே, பார்ப்போர்கள் நகைக்க உடம்பெடுத்தே. ஆலமரமும் சாய்ந்ததேன், ஐயையோ நான் என்ன செய்வேன்? கண்ணே மாது சீரோ மணியே, நான் ஏது செய்வேன் கனியே.
கணமாது சீரோ மணியே நான் ஏது செய்வேன் தனியே.
கண்ணே மாது சீரோ மணியே, நான் ஏது செய்வேன் கனியே. ஆ தீங்கு செய்த பாவி இயங்குதே எந்த நாவி,
தீங்கு செய்தனம் பாவி தீங்குதோ எந்த நாவி.
தீங்கு செய்த பாவி நான் பாவி ஆனம், நான் பாவி, நான் பாவி பாவி.
தீங்கு செய்தனம் பாவி நான் பாவி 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 நான் பாவி.
தீங்கு செய்த பாவி இயங்குதே எந்த